ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். என்ன காட்டும் போதே மீனை காட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கான வீடியோ வாங்க சூப்பராக இருக்க போது வாங்க பார்க்கலாம். என்னம்மா பொரிச்ச மீன் வறுக்கிற மீன்லாம் காட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னா, இருங்க என்ன காட்டிகிட்டு இருந்தேன் அப்படின்னா வந்து இது வந்து தண்ணி சாம்பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சதீஷோட சமையல் தான் நம்ம வீட்டில். இது வந்து தண்ணி சாம்பார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். Sathishsumii ரொம்ப நல்லா செய்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் தூங்கிட்டு இருந்தேன். இப்போ தான் எந்திரிச்சு பார்த்தாக்கா வந்து சாம்பார், அதுவும் தண்ணி சாம்பார் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு தண்ணி சாம்பார் பண்ணியிருக்காங்க. அதுக்கு சைடிஷ் தான் இதோ இந்த மீன் வறுத்துட்ருக்காங்க. எனக்கு சங்கரா மீன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ சங்கரா மீன் வறுவல், அப்புறமா தண்ணி சாம்பார், அப்புறம் ஒயிட் ரைஸு, இதெல்லாமே ஒரு காம்போவாக பண்ணியிருக்காங்க. வேறு லெவலாக இருந்துச்சு. உங்கள் வீட்டுக்காரு, உங்களுடைய அண்ணா, இல்லை உங்கள் தம்பி, இல்லை உங்கள் அப்பா உங்களுக்காக சமையல் பண்ணியிருக்காங்களா இல்லையான்றதை மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.